வச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா மாதிரியே இருக்குது.
ஆ.
வீட்டில் இருக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்காங்களே, ஐஸ்வர்யாவா இது அப்படின்னு கேட்பீங்க. வெளியில வரும்போது தான் ஒரிஜினல் ஐஸ்வர்யாவா தெரியுறாங்கண்ணா.
ஆ. தெரியுறாங்க.
வெளியில தாங்க மகிழ்ச்சி.
மரம்.
ஆத்தோரம் பூத்த மரம், ஆணை கட்டும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல் வெளியில் பெண் பார் பேன் பார்த்த சிறு பேன் பார்த்த சிறு வயசு பெண்ணே நினைவிருக்கா?
சிறு வயசு.
வீட்டில் வந்து மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்ல, ஒரு கணவன் மனைவி உறவுனா இதெல்லாம் இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவு உண்மையால் நல்லதுதான்.
ஆ.
ஆனால் இன்னைக்கு ஐஸ்வர்யா இங்கே எவ்வளோ பேசலாம். ஆனால் பாருங்க, பெண்களுடைய சாப்பிடும் போது ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? தோசை சுட்டு கொடுத்து சுட்டு கொடுத்து கடைசியா தீஞ்சி போன காஞ்சி போன ஒரே தோசையை திங்கிறது பெண்கள் தாங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பெருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப்பன் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளுக்கு உயிர் கொடுத்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என் சகோதரிகளுக்கு இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமை.
ஐயா, பெண்கள் மகிழ்ச்சியாக அதிகம் இருப்பது வீட்டிலா வெளியிலான்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ஆ.
நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். இதுக்கு ஆசியாவிலேயே ஒரு மகளிர் கல்லூரி அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் சேலம் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள விவேகானந்தா கல்லூரியில தான்.
அருமை.
அதாவது பாரதி கனவு கண்டார், அந்த கனவை நம்முடைய சேர்மேன் சார் நிறைவேற்றி தந்திருக்கிறார். அன்னைக்கு சொன்னது அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குன்னாங்க. அடுப்பு ஊதும் பெண்கள் இன்றைக்கு அடுக்கடுக்கான சாதனைகள் புரியக்கூடிய இந்த இடத்துல வந்து நின்று, ஏன்னா வெளியில் என்றால் முதல் வருவது கல்வி.
அருமை.
இந்த இடத்துல வந்து இந்த கேள்வி நாம கேட்கலாமா?
கேட்கலாமா?
அதே மாதிரி ஐஸ்வர்யா, அந்த அம்மாவுக்கு கரெக்டாக ஐஸ்வர்யான்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆ.
ஐஸ்வர்யா மாதிரியே இருக்குது.
ஆ.
வீட்டில் இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்காங்களே, ஐஸ்வர்யாவா இது அப்படின்னு கேட்பீங்க. வெளியில வரும்போது தான் ஒரிஜினல் ஐஸ்வர்யாவா தெரியுறாங்கண்ணா.
ஆ. தெரியுறாங்க.
வெளியில தாங்க மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அவங்க தான்.
ஆ, இப்போ சந்தானம் சார் சொல்கிற மாதிரி அதே பீஸை பிகரை நீங்கள் வீட்டில் பார்த்துருக்கியாடான். ஆ.
ஏங்க, ஒரு காலகட்டத்தில் பெண்கள் மகிழ்ச்சியா வீட்டில் இருக்கிறாங்கன்னு பெண்களை அடக்கி வச்சாங்க.
ஆ.
இன்னும் சொல்ல போனா செவ்வாதோஷம் இருக்குது என்று பெண்களை அடக்கி வைத்தது அந்த காலம்.
ஆ.
செவ்வாய் கிரகத்துக்கே பெண்களை அனுப்பி வைத்தது தாங்க இந்த காலம்.
அழகு.
நீங்க இல்லத்தரசி இல்லத்தரசின்னு பெண்களை வீட்டில் அடக்கி வச்சது அந்த காலம்.
ஆ.
ஆனா இன்னைக்கு நாட்டுக்கே அரசியாக்கி பார்க்கறது தாங்க இந்த காலம்.
அருமை அருமை.
அதாவதுங்க ஐயா, காஞ்சிபுரம்னா பட்டு, தூத்துக்குடினா உப்பு, ஆனா எங்க சங்ககிரி விவேகானந்தா காலேஜ்னா நட்பு தாங்க.
ஆமாம்,
நட்புக்கு எடுத்துக்காட்டு அவங்க தான்.
அழகு.
அதாவது வீட்டில் அப்பா அம்மா இவங்களுக்கெல்லாம் ஒரு உறவு இருக்குதுன்னா அதெல்லாம் ரத்த சொந்தம், அதெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆமாம்,
அதாவது இந்த நட்பு குறிப்பாக ஆண்கள் நட்புக்கும் இரண்டு பெண்கள் நட்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம் ஆ
இதை வந்து எப்படின்னா, இரண்டு பெண்கள் ரெண்டு ஆண்கள் நட்பு இருக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களே, கல்யாணத்துக்கு முன்னாலேயும் கல்யாணத்துக்கு பின்னாலேயும் ஒரே மாதிரி தான் அந்த நட்பு தொடரும்.
ஒரே மாதிரி தான் இருப்போம்.
ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. இதை தான் வைரமுத்து பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு அழகா சொல்லியிருப்பாரு. இந்த நட்பு இரண்டு தோழிகள், தோழிமார் கதை என்று சொல்லுவார்கள் அதை.
ஆமாம்,
ஆத்தோரம் பூத்தமல்லி, ஆத்தோரம் பூத்த மரம், ஆணை கட்டும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல் வெளியில் பெண் பார் பேன் பார்த்த சிறு பேன் பார்த்த சிறு வயசு பெண்ணே நினைவிருக்கா?
பூத்த மரம், சிறு வயசு.
சிரிக்கி மக பாவாடை சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்டையிடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் என்ன வச்ச ஏண்டி நினைவிருக்கா? கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோனார் கடை தேடி குச்சி ஐசு ஒன்று வாங்கி நீ திங்க நான் கொடுக்க, நான் கொடுக்க நீ திங்க, பல்லால் பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணுல ரெண்டு துண்டா விழுந்துருச்சு ஏண்டி நினைவிருக்கா? கண்ணாம்பூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க சூடு வெப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக, என் கொலுச எடுத்துனக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்கு பெத்த ஏண்டி நினைவிருக்கா?
ஆ அருமை அருமை அருமை.
வெள்ளாறு சலசலக வெள்ளி மணல் பளபளக்க பருவந்தான் திறந்துவிட என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறோம்னு சத்தமிட்டு நீ கத்த விறுவிறுன்னு வீட்டு வீடு போய் கொண்டு போய் சேர்த்தனே ஏண்டி நினைவிருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாமல் இருக்க பெரிய வழி யோசிச்சோம். ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது. எப்படியோ பிரிவானோம், இடி விழுந்த ஓடானோம், வரட்டூருக்கு வாக்கப்பட்டு நான் போக, தண்ணியில்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, ஒம்பில்ல ஓம் புருஷன் ஓம் பொழப்பு உன்னோட, ஏன் புள்ள ஏன் புருஷன் ஏன் பொழப்பு என்னோட.
ஆ உன்னோட
இப்படியே நாளும் நகர்ந்துருச்சு, வயித்துல வயித்துல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் போன வருஷ புயல் காத்தில் சாஞ்சிருச்சு என்ற நட்புக்கு கவிதை எழுதினாங்க இல்லையா?
நரகூட விழுந்துருச்சு.
இதுதாங்க பெண்களுடைய வழி.
அந்த தோழிமார் கதையில ஒரு அழகா ஒரு நக்கல் சொல்லுவார்.
ஆ
ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், என்ன பிரியாதிருக்க பெரிய வழி யோசிச்சோம், ஒரு புருஷன் கட்டி சக்கலத்தையா வாழ சம்மதிச்சோம் நினைவு இருக்கான்னு கேட்பார்.
அதுதான் அருமையான அந்த நடுவில் வரக்கூடிய அந்த தோழிமார் கதையை சுருக்கி நான் மறந்தாலும்,
அதாவது ஒரு ஒரு புருஷன் கட்டி நம்ம சக்கலத்தையா கூட வாழ்வோம், ஆனால் ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு யோசிச்சான். இப்போ நம்ம ஊரில் ஒருத்தன் சொன்னான், வாலாட்டி வந்தேன் நான், வல்லென்று விழுந்தாய் நீ, நம்மில் யாரடி நாய், ரெண்டு நாய் தான். ஆனால் அதுதானே நட்புக்கு இருக்க அடையாளம்.
அதாவது வீ இப்போ வீட்டில் வந்து மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்ல, ஒரு கணவன் மனைவி உறவுனா இதெல்லாம் இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ
கணவன் மனைவி உறவு உண்மையால் நல்லது தான்.
ஆ
ஆனால் இன்னைக்கு ஐஸ்வர்யா இங்கே எவ்வளோ பேசலாம். ஆனால் பாருங்க, பெண்களுடைய சாப்பிடும் போது ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? தோசை சுட்டு கொடுத்து சுட்டு கொடுத்து கடைசியா தீஞ்சி போன காஞ்சி போன ஒரே தோசையை திங்கிறது பெண்கள் தாங்க. வீட்டில் அந்த மாதிரி தான். ஆனால் அதே வெளியில போனா ஹோட்டலில் அவங்க நினைச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம், அவ்வளோ மன நிறைவாக சாப்பிடலாம்.
ஆ கண்டிப்பா.
அது நிறைய நான் சொல்லலாம்னு வந்தேன். இப்போ இங்கே நாங்கள் வந்து Pattimandram பேசிட்டு இருக்கிறோம். அங்கே இருக்கிற பெண்கள்லாம் அழகாக பலூன் எடுத்து அழகாக ஆட்டி மகிழ்ச்சியாக ரசித்தாங்க. இதே நாளைக்கு காலையில் Vijay Tv Palani அண்ணன் Pattimandram பேசுறது டிவியில் ஓடுது. அங்கே பலூன் ஆட்ட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. காரணம் என்னன்னா, இந்த மகிழ்ச்சி என்ற வார்த்தையே வீட்டை விட்டு வெளியே வரும்போது தான் ஆண்களுக்கு வேணா எல்லா இடத்துலையும் மகிழ்ச்சி கிடைக்கலாம்.
ஆஹா.
ஆனா பெண்களுக்கு வீட்டின் எல்லையை தாண்டும் போதுதான் மகிழ்ச்சி கிடைக்கும்.
ஆ
நிறைவா ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். அதாவதுங்க, பெண்களுடைய புத்தி கூர்மை எவ்வளவு அருமையானதுன்னு பாருங்க.
ம்
கிலாரி கிளிண்டனும் பில் கிளிண்டனும் முன்னாள் அமெரிக்க அதிபர் அப்படியே கார்ல போயிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஒரு பெட்ரோல் பங்கில் நிறுத்தி பெட்ரோல் அடிக்கிறாங்க. பெட்ரோல் அடிக்கிற பையன் வெள்ளை மாளிகையின் அதிபன் பில் கிளின்டன் அவருடைய மனைவி ஹிலாரி கிளின்டனை பார்த்து பெட்ரோல் அடிக்கிற பையன் hi Hillary how are you என்று நலம் விசாரிக்கிறான். இதுக்கு அவர்களும் பேசுறாங்க, பதில் சொல்றாங்க, சகஜமா பேசிக்கிறாங்க.
பதில் சொல்றாங்க.
இப்படி சகஜமா பேசிக்கிறத பில் கிளின்டன் கவனிக்கிறார். எப்படி அவர் மனசுக்குள் நினைக்கிறார்னா, நான் வெள்ளை மாளிகையோட குடியரசுத் தலைவர், இவ்வளவு பெரிய அதிபருடைய மனைவி சாதாரண பெட்ரோல் பங்க பையன்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு கார் நகருது. இப்ப மனைவி கிட்ட கேட்கிறாரு அது யாருன்னு. நாங்கள் இருவரும் கல்லூரி தோழர்கள், என்னுடைய மிக முதலிடத்தில் நட்பு கொள்ளவன் அவன்தான், அதனால் தான் அவனிடம் நான் அப்படி பேசினேன். அவர் லைட்டா ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சார். அந்த நமட்டு சிரிப்பை பார்த்துட்டு கேட்குறாங்க மனைவி என்னான்ட்டு. பில் கிளின்டன் கிட்ட ஹிலாரி கிளின்டன் கேட்குறாங்க, எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு. இல்லை, உங்க நட்பு ஒருவேளை காதலா மாறி அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருப்பேன்னு நினைச்சேன், சிரிச்சேன்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் அதுக்கு அந்த பெண் பெண் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பெண்ணுடைய அறிவு கூர்மையை பாருங்க. அவன் அமெரிக்காவுடைய அதிபராயிருப்பான், நீ பெட்ரோல் பங்கில் இருந்திருப்பன்னு அந்த பெண் சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு பெண்கள் அறிவு கூர்மை பெற்றவர்கள். பெண்கள் அதிக மகிழ்ச்சியாக இருப்பது வெளியில்தான் வெளியில்தான் என்று தீர்ப்பளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.